வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு தபுதாரன், அத்தியாயம் பதிமூன்று. வெகுநேரம் கல்லறை மேல் தலை சாய்த்து அமர்ந்திருந்தவர் தன் அருகே நிழலாட நிமிர்ந்து பார்த்தார். அவர் அருகே வசந்தன் வந்து நின்றிருந்தான். மனசு கேட்கல தாத்தா, அதான் வந்தேன் என்று வசந்தன் சொல்ல ஒரு பெரு மூச்சுடன் எழுந்து கொண்டவர் அவனோடு அவனது வண்டியில் வீடு வந்து சேருவதற்கும் இரவு நேரம் தொடங்குவதற்கும் சரியாக இருந்தது. தன் வீட்டிலேயே அவரை அமரச் செய்தவன் ரேவதியிடம் குடிப்பதற்கு ஏதாகிலும் கொடுக்க சொல்ல அவள் சுட சுட காப்பி தண்ணி எடுத்து வந்து கொடுத்தாள். என்னாச்சு தாத்தா, ஏன் ஒரு மாதிரி இருக்கிறிய? காலையில இருந்து முகமே சரியில்லையே. மனசு கேட்காம தான் உங்க பின்னாடியே இவரும் கிளம்பி வந்துட்டாரு. அதுக்குள்ள நீங்க பஸ்ல போயிட்டியேன்னு பின்னாடியே போறதா சொல்லிட்டு இப்பதான் வாராரு என்று ரேவதி கூற, ஒன்னும் இல்லத்தா, என்ன ஒரு ஞாபகமாவே இருக்கு என்று தனது நெஞ்சை தடவி கொடுக்க, என்ன செய்துன்னு சொல்லும், ஏன் இப்படி கிடந்து வசனப்பட்டு இருக்கிறீரு, நாங்கெல்லாம் இருக்கோம்ல தாத்தா என்று வசந்தனும் கேட்க, இல்ல நீ சென்னைக்கு போகணும்னு சொன்னியே, அதான் பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு என்று சொன்னார். அவங்க எங்க போயிருக்காங்க? உங்க கூடயே தானே உங்க நினப்புல இருக்கிறாங்க. அப்புறம் ஏன் தாத்தா இப்படி இருக்கிறிய? நீங்க சந்தோஷமா இருந்தா அவங்களும் உங்களை பாப்பாங்கல்ல என்று ரேவதி சொன்னாள். ஏனோ அவர் இன்னும் இன்னும் அதிகமாய் அவரது மனைவியை இப்போதெல்லாம் தேடுகிறார் என்று அவர்களுக்கு புரியாமல் இல்லை. ஆனாலும் இறந்தவரை எங்கிருந்து அழைத்து வர முடியும் என்று இருவரும் அவருக்கு உதவ முடியாமல் திணறினர். இரவு உணவை மூவரும் உண்டு முடிக்க மறுபடியும் வசந்தனிடம், எப்ப சென்னைக்கு போகணும் என்று கேட்டார். மறந்துட்டீங்களா? அதுக்குள்ளேயும் அடுத்த வாரம் தான் போறோம் என்று சொல்ல அமைதியாக உண்டு முடித்தவர் தனது வீட்டிற்கு வந்து படுத்து விட்டார். அடுத்த நாள் வசந்தன் ஏதாகிலும் சமைக்கலாமா என்று கேட்டதற்கு இன்று வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். இதே பதில்தான் அந்த வாரம் முழுவதும் நீடித்தது. ஏனோ தாத்தாவின் போக்கு வசந்தனுக்கும் ரேவதிக்கும் கவலை கொடுத்தது. அவர் மனதளவில் தளர்ந்து கொண்டே போகிறார் என்பது கண்முன்னே தெரிந்தும் அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அவர்கள் சொன்ன தேதியில் சென்னை கிளம்பினார்கள். ரேவதிக்கு ரயிலில் பயணம் செய்தால் அலைச்சல் இருக்காதென்று எண்ணி மூவரும் ரயிலில் பயணம் செய்தனர். எரிந்து முடிந்திருந்த வீட்டை பார்த்த தபுவின் அன்னை சபீனா வயிற்றிலும் வாயிலும் அடித்துக் கொண்டு அழுதார். அவர் அருகே இக்பாரும் என்ன செய்வதென்று தெரியாமல் தனது அக்காவை நினைத்து அழுது கொண்டிருக்க சபீனா அங்கே நின்றிருந்த ரங்கனின் கூட்டாளிகளில் ஒருவனான தங்களுக்கு தகவலை சொல்லிடம் விசாரித்துக் கொண்டிருந்தார். என் பிள்ளை ஒரு நாளும் ஆசைப்பட்டு இது வேணும் அது வேணும்னு கேட்டதில்லையே, ஆசைப்பட்டு இந்த பயலை தானே கட்டிக்கிட்டா, கொள்ளையில போறவன் என் பிள்ளையே முழுகிட்டானே, என்ன யார் நடந்துச்சு என்று அழுக, எங்களுக்கே தெரியலமா, அண்ணி வந்ததுக்கு அப்புறம் அண்ணன் எங்களை வீட்டுல காவலுக்கு வேண்டான்னு சொல்லிருச்சு, அதனால நாங்க ராத்திரி பத்து பதினோரு மணிக்கு தான் இருந்தோம், அது வரைக்கும் எதுவும் பிரச்சனையே இல்லையே.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பிரச்சனையா? ச்சே, அண்ணியும் அண்ணனும் அம்புட்டு ஆசையா பழகுனாங்களே, அந்த போலீஸ் தான் என்னத்தையோ பண்ணிட்டான்னு நினைக்கிறேன் என்று அவன் புலம்ப, என்னென்ன சொல்றிய என்று அதிர்ந்தான் இக்பார். போன வாரம் நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்துச்சு தம்பி. அண்ணன் கூட வாசல் வர வந்து சத்தம் போட்டுச்சு. ஏதோ காரசாரமா பேசிக்கிட்டாங்க. அண்ணன் எங்களை யாரையுமே உள்ள விடல. உன்னால ஆனதை பாத்துக்கோன்னு சத்தம் போட்டுச்சு. அந்த ஆளு பின்விளைவு மோசமா இருக்கும்னு மிரட்டிட்டு போனா. அண்ணன் முழிச்சிருக்கும் போது எவனும் எதுவும் பண்ண முடியாதுன்னு பொட்ட பசங்க ராத்திரியோட ராத்திரியா வந்து கொளுத்திருக்கானுங்க என்று அவர்களுக்குள் பேசிக் கொண்டிருந்ததை சபீனாவிற்கும் இக்பாருக்கும் சொல்ல, என் பிள்ளை எலும்பு கூட மிஞ்சாம எப்படி பண்ணிட்டானுங்களே என்று சபீனா அந்த படுக்கை அறை இந்த இடத்தை அழுது கொண்டே பார்வையிட இரண்டு சிதைந்த எலும்பு கூடுகளும் அதோடு கூட எரிந்த நிலையில் கருகி போன தபுவின் தாலியும் கிடைத்தது என்று அதிகாரிகள் பேசிக் கொண்டிருந்தனர். அந்த தாலியை வாங்கிக் கொண்ட சபீனாவும் இக்பாரும் காவல்துறையிடம் அவர்கள் கேட்ட தகவல்களை கொடுத்துவிட்டு ரங்கனிடம் கூட்டாளிகளிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து அழுத வண்ணம் வீடு திரும்பினார்கள். தன் மனையாளின் மூலம் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்ட அப்துல்லாவின் கண்களும் தன் மகளிற்காக ஒரு முறை கண்ணீர் சிந்தியது. தன் மகள் இன்னும் கொஞ்ச காலம் உயிருடன் இருந்திருக்கலாமே என்று எண்ணினார். தபு காதல் திருமணம் செய்து கொண்டது அவருக்கு கோபம்தான் என்றாலும் பெற்ற பிள்ளை இறந்துவிட்டாள் என்று தெரிந்த பின்பும் அவரால் கல்லாக இருக்க முடியவில்லை. நம்ம புள்ள நினைவா இது மட்டும்தான் இருக்கு இப்போ என்று சபீனா தபுவின் தாலியை காட்டி அழ இக்பார் இன்னும் அதிகமாக அழுதான். அதை பார்த்து இவர்கள் அழுது வடிந்து ஓய்ந்த நேரம் மெட்ராஸ், சென்னையின் பழைய பெயர் மெட்ராஸ் மாநகரத்தின் வெப்பேரி பகுதியில் தினத்தந்தி அலுவலகத்தின் முன்னே நின்றிருந்தனர் ரங்கனும் தபுவும். இங்க யாரையாச்சும் பார்க்கணுமா என்று அவள் கேட்க, ம், இங்க பக்கத்துலதான் தங்க போறோம், இங்க உட்காந்துருக்கியா, நான் போய் ஒரு ஆளை பார்த்துட்டு வரேன் என்று சொன்னவன் கையை இருக்க பிடித்து கொண்டவள், பயமா இருக்குங்க, சீக்கிரம் வந்துடுவீங்களா என்றவளை பார்த்தவன் ஒரு புன்னகையுடன், சரி நீ வா என்று அவளையும் அழைத்துக் கொண்டு போனான். இருவரும் ஒரு நபரை சந்திக்க அந்த நபர் ரங்கனிடம் நலம் விசாரித்துவிட்டு அவர்கள் இருவரையும் வேறு ஒரு இடம் அழைத்துச் சென்றார். எங்கே போகிறோம் என்று தெரியாமல் கேள்வியும் கேட்காமல் ரங்கன் நடந்து கொண்டிருந்தாள். மூவரும் ஒரு குடித்தன பகுதிக்குள் நுழைய அந்த தெருவில் ஏழாவது வீட்டின் பூட்டினை தான் வைத்திருந்த சாவி மூலம் திறந்து அவர்களை உள்ளே அழைத்துச் சென்றான் அந்த புதியவன். எதுவும் வேணா தகவல் சொல்லுப்பா, நான் ஏற்பாடு பண்றேன் என்று அவன் சொல்லிவிட்டு கிளம்ப அந்த வீட்டினை சுற்றி பார்வையிட்டாள் தபு. மதுரையில் இருந்த வீட்டினைப் போல பெரிய வீடு இல்லை என்றாலும் இவர்கள் இருவருக்கும் இந்த வீடு போதும் என்றே தோன்றியது. அதோடு வீட்டில் குடித்தனம் நடத்த பொருட்கள் என்று எதுவும் இல்லை. அவற்றையெல்லாம் முதலில் வாங்க வேண்டும் என்று யோசித்தாள். என்னவுல யோசனையெல்லாம் பலமா இருக்கு என்று கால்கள் நீட்டி நடு வீட்டில் அவன் அமர அவனுக்கு கால் வலிக்கிறதோ என்று எண்ணியவள் அவன் அருகே அமர்ந்து அவன் கால்களை மெதுவாக பிடித்து விட ஆரம்பித்தாள்.
நீயும் தானே இம்புட்டு தொலைவு நடந்து வந்த, எனக்கு காலை பிடிச்சு விட என்று சிரித்தவன் அவள் பாதங்களை பிடித்துவிட, இனிமே இங்கதான் இருக்க போறோமாங்க, இல்ல வேற எங்கேயும் போற போறோமா என்று கேட்டாள். கொஞ்ச நாள் இங்க, அப்புறம் பார்க்கலாம். நாளைக்கு விடிஞ்சது கடை கூட்டிட்டு போறேன், உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கோப்புல என்று சொல்ல சரி என்றாள். இருவரும் இரவு உணவை முடித்துவிட்டே வந்திருந்ததால் தண்ணீர் பாட்டிலை மட்டும் அருகில் வைத்துக் கொண்டு கதவையெல்லாம் பூட்டிவிட்டு அவனோடு கட்டாந்தரையில் அவள் கொண்டு வந்திருந்த ஒரு சேலையை விரித்து தானும் படுத்து கொண்டவளை தன் கை வளைவிற்குள் கொண்டு வந்து அணைத்து கொண்டவன், தரையில படுக்க கஷ்டமா இருக்காப்ல என்று மல்லாந்து படுத்து கால்களை ஆட்டிக்கொண்டே கேட்டவன், படுத்தா தூக்கம் வர்றதுக்கு பக்கத்துல நீங்க இருக்கீங்களே, அது போதும் என்று அவன் பக்கம் திரும்பி படுக்க அவன் முந்தைய இரவு கட்டியிருந்த மஞ்சள் கயிற்றின் கூடவே மஞ்சள் கிழங்கும் புது தாலியாக வெளியே வந்து விழ அதை பார்த்தவன், என் பொண்டாட்டிக்கு சீக்கிரத்துல தங்கத்துல தாலி வாங்கணும் என்றான். தங்கமா இருந்தா என்ன, தகரமா இருந்தா என்ன, நீங்க கட்டது எப்படி இருந்தாலும் எனக்கு பெருசுதான், பேசாம படுங்க என்று அவனை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு கண்களை மூட, உனக்கு பயமா இல்லையா தபு, சந்தேகம், ஒரு கேள்வி என்றவன் மாறி மாறி கேட்க, நீங்க தான் இருக்கியலே அப்புறம் என்ன என்றவளை பார்த்து அவனுக்கு கண்கள் உண்மையில் கலங்கத்தான் செய்தது. இவளை இன்னும் இன்னுமாய் ஆராதிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டான். ரங்கனை கட்டிக்கொண்டு தபு நிம்மதியாக தூங்கிவிட்டாள். ரங்கன் கடந்த சில நாட்களாக நடந்த நிகழ்வுகளை மனதிற்குள் ஓட்டி பார்த்து கொண்டிருந்தான். தபுவிடம் தன் காதலை அவன் வெளிப்படுத்தியிருந்த தருணம் அவனுக்கு நெருங்கிய வட்டத்திலிருந்து தகவல் வந்திருந்தது. காவல்துறை அவன் மீது நடவடிக்கை எடுக்க முடியாமல் திணறுவதால் புது அதிகாரியை வரவழைத்து அவன் கதையை முடித்துவிடலாம் என்று திட்டம் தீட்டியிருப்பது அவனுக்கு தெரிய வந்தது. அவன் மேல் இருந்த நிரூபிக்கப்படாத குற்றச்சாட்டுகள் அந்த அளவிற்கு கூடியிருந்ததும் உண்மைதான் என்றாலும் அவன் அவனுக்காக என்று எதுவும் செய்யவில்லை. அவனது செயல்கள் எல்லாவற்றிற்கும் அரசியல் புள்ளிகளும் இன்னும் ஊருக்குள் இருக்கும் சில பெருந்தலைகளும் தான் காரணம் என்றாலும் இவனை ஒழித்து கட்டினால் ஒரு பெரும் கூட்டமே ஒழியும் எனலாம். அதன்பின் ஒரு கூட்டம் உருவாக்குவது கடினம், ஊரையும் கட்டுக்குள் கொண்டு வந்துவிடலாம் என தீர்மானித்தனர். காவல்துறையில் இருக்கும் ஊழல்வாதிகள் அதிகம் என்றாலும் நேர்மையான ஒரு தலைமை நியமிக்கப்பட்டதன் விளைவு ரங்கனின் முடிவில் வந்து நின்றது. ரங்கனுக்கு விஷயம் தெரிந்த நொடி அவன் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை என்றாலும் இப்போது அவனுக்கு உயிரை விட ஆசை இல்லை. அவனுக்கு இப்போது காதல் போதை அல்லவா கூடிக்கொண்டிருந்தது நாளுக்கு நாள். அதை எவரும் அறியவில்லை, அவனும் எவருக்கும் அறிவிக்கவில்லை. தபு பற்றி மற்றவர் தெரிந்து கொள்வது அவளுக்குத்தான் ஆபத்து என்று நம்பினான். அதனால் அவளை தன் வட்டத்தை விட்டு தள்ளியே வைத்திருந்தான். வாழ ஆசைப்பட்டவன் இந்த முறை காவல்துறை எடுத்த முடிவு தனக்கு சாதகமாக மாறுமா என்று யோசித்து பார்த்தான். முடியாதது என்று எதுவுமே கிடையாது என்று யோசித்தான். தனியாக காவல் நிலையம் சென்று சந்திரகாந்தை சந்தித்தான். ரங்கனை எப்போது முடிக்கலாம் என்று காத்துக் கொண்டிருந்த கூட்டத்திற்கு மத்தியில் அவனே வந்து நின்றது அவருக்கு ஆச்சரியம். அத்தியாயம் பதினான்கு.
என்ன சார், எப்படி இருக்கிற என்று வந்து சந்திரகாந்த் முன் அமர்ந்த ரங்கனை மேலிருந்து கீழ்வரை ஒருமுறை பார்த்தவர் கண்களில் கூர்மையோடு, என்ன ரங்கா, உயிர் மேல ஆசை இல்லையா என்றார். அவனோ சற்றும் அலட்டிக் கொள்ளாமல், ஓ உயிர் மேல எனக்கு என்ன ஆசை, வேண்டா சார், எனக்கு இப்ப வேற வேணும் என்றவனை ஒருமுறை பார்த்தவர் இன்னும் ஏதாகிலும் பெரிதான குற்றம் புரிந்துவிட்டு அதற்கு துணை போகச் சொல்லி வந்திருக்கிறானா என்று யோசித்தார். இந்த பாரு ரங்கா, உன் நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. ஆதாரம் இல்லாத திமிர்ல ஆடிட்டு இருக்கிற. காத்து எப்பவும் ஒரே பக்கம் வீசாது, ஞாபகம் வச்சுக்கோ. நான் என்ன வேணும்னு இன்னும் சொல்லலையே சார், அதுக்குள்ள நீயே ஆரம்பிச்சிட்ட அப்படி? நீ கேட்கறது எதுவும் கிடைக்காது, அதுவும் என்கிட்ட இருந்து நிச்சயமா கிடைக்காது. என்ன சார், நீ எவ்வளவு பெரிய ஆளு, நான் ஒரு சாதாரண ரவுடி, நான் கேட்கறத பண்ண முடியாதுன்னு சொல்ற? கொஞ்சம் பெரிய மனசு பண்ணு சார் என்றவனை அவர் இன்னும் முறைத்து கொண்டிருக்க, என்ன சார் அப்படி பாக்குற, கொஞ்சம் பாலிசா தெரியறனோ, அப்படிதான் எனக்கு தோணுது கொஞ்ச நாளா என்றான். கோபத்தில் ஒரு பெருமூச்சு விட்டவர், எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீ கிளம்பலாம், உன்கிட்ட எங்க எப்படி பேசணுமோ அங்க பேசுறேன் என்று தனது மேஜையின் கோப்புகளை எடுத்து பார்வையிட, உன்கிட்ட தனியா பேசணும் சார், எனக்கு பயம் இல்லை, உன் இடத்துக்கு தனியா தான் வந்திருக்கேன், உனக்கு பயம் இல்லைன்னா சொல்லு, பேசலாம் என்று அவன் குரலில் தீவிரத்துடன் சற்றே சத்தத்தை குறைத்து கொண்டு மேஜையின் அருகே வந்து சொல்ல, பயமா எனக்கா? பயம் இருக்கிறவன் இந்த சட்டையை போட முடியாது என்று தனது உடையை காண்பிக்க ரங்கன் சிரித்தான். அவனது சிரிப்பு சொன்னது பயத்திற்கும் உடைகளுக்கும் சம்பந்தமில்லை என்று. மற்ற காவலர்களை அறைக்கு வெளியே அனுப்பியவர் அவர்கள் இருவருக்கு மட்டும் தனிமை ஏற்படுத்தி கொண்டு, சொல்லு என்ன வேணும் உனக்கு என்றார். என் கதையை முடிச்சிடலான்னு பேச்சு போல, அதான் பேசிட்டு போலான்னு வந்தேன் என்றவனை அவர் கூர்மையாக பார்க்க, என்ன சார், என்னை பத்தி உனக்கு சொல்ல ஆள் இருக்கும்போது உன்னை பத்தி எனக்கு சொல்ல ஆள் இருக்காதா? இப்போ அது பிரச்சனை இல்லை, ரங்க கதையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு போகத்தான் வந்தேன். புரியலையே. என் கதைய, என் சம்பந்தப்பட்ட கதையை முடிச்சிரு சார், உன்னால முடியும்னு தான் உன்கிட்ட வந்திருக்கேன். கொஞ்சம் தெளிவா பேசலாமா? பேசலாமே. எனக்கு இது நாள் வரை வாழணும்னு தோணுதில்லை. எவனுக்கும் பயந்தது பதுங்கினதெல்லாம் கிடையாது. ஆனா இப்ப வாழணும்னு தோணுது. ஆனா இப்படி இல்லை, வேற மாதிரி, என் மனசுல இருக்கிறவளுக்கு பிடிச்ச மாதிரி. அதனால நான் கிளம்புனான்னு இருக்கேன். ஆனா என்ன பின்னாடியே துரத்திட்டு வர்ற மாதிரி வேற எதுவும் இருக்கக்கூடாது. என்னால ஓடிட்டே இருக்க முடியாதுல்ல. வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறேன். அதனால உன் விருப்பப்படி நீ என் கதையை முடிச்சிரு, கதையை மட்டும். இதெல்லாம் நான் நம்பணுமா? ம், நம்பித்தான் ஆகணும் இல்ல சார்? நீ செய்யலைன்னா நானே தடையும் இல்லாம செஞ்சுட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். நான் உன்கிட்ட வந்தது உனக்கு லாபம் தானே சார்? நீயே பேர் வாங்கிக்கோ. ஏன் எவ்வளோ நாளா என்ன பிடிக்க கஷ்டப்பட்டு வாழ்க்கிற? நீ தான் பேசுறியா? நம்ப முடியலையே ரங்கா. நான் போட்டிருக்க சட்டை என்ன நம்பவும் சொல்லல. வாஸ்தவமான பேச்சு. என்ன செஞ்சா நீ நம்புவ சார் என்று சொல்லியபடி நாற்காலியில் நன்கு சாய்ந்து அமர்ந்து தாடையை தடவி கொண்டான்.
நீ போறதுன்னு முடிவு பண்ணிட்ட, எனக்கு தேவையான தகவல் எல்லாம் கொடுத்துட்டு போ, நான் உன்னை நம்புறேன் என்றதும் தலையை இடவளம் மறுப்பாக ஆட்டியபடி சிரித்தவன், வாய்ப்பில்லைன்னு உனக்கே தெரியுமே சார், நான் இங்க வந்தது எனக்காக மட்டும்தான். நான் இல்லைன்னா இந்த ஊரையே சமாளிக்கலாம் தானே பேச்சு, அப்படியே இருக்கட்டுமே. நான் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் உனக்கு வேலை ரொம்ப சுலபம் தானே சார் என்றவனை அவர் நம்பாமல் பார்க்க, என்ன சார் யோசனை பலமா இருக்கு, நம்பலாமா வேணாமாண்ணா என்றார். அப்படி என்ன இருக்கு அந்த பொண்ணுகிட்ட என்றார் புன்னகைத்தபடி. அதில் மெலிதாக சிரித்தவன், அவ எனக்கு கொலை விளக்கு, அவளை காப்பாத்தணும் நல்லபடியா. நீ நியாய தர்மம்னு பேசுவியே, அதான் உன்கிட்ட உதவி கேட்டு வந்த. ஊரே மெச்சின ரவுடி, யாருக்கும் பயப்படாத ரங்கே, மொத்த போலீஸ்க்கும் சொப்பனமா இருக்கிறவன் என்கிட்ட உதவி கேட்டு இருக்கான்னா அதிசயம், ஆனால் உண்மை என்றவர் நக்கலாக சொல்ல, நான் உயிர் பிச்சை கேட்டேன்னு கூட நீ சொல்லிக்கோ சார், எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா முடிக்கணும், எல்லாமே தடயம் இல்லாம முடியணும், என்ன பண்ணலாம் என்றான் தென்னாவட்டாய் சாய்ந்து கொண்டு அவனது தோரணையை பார்த்தவர், நீ என்கிட்ட உதவி கேட்கறதால நினைச்சேன், நிறைய வழியில நீயும் ஒரு வழி சார், உனக்கு உண்மையா இருக்கணும்னு தான் நினைச்சேன், ஆனா நீ உதவலனாலும் கிளம்பிடுவேன். சரி, அப்ப நான் சொல்றதை நீ செய்யணும். அதை நீ சொல்றதை பொறுத்து இருக்கு சார். ம், நல்லா பேசுற, மனசுல தோன்றதை பேசுறேன் சார். சரி, நீ போறதுன்னு முடிவு பண்ணிட்ட, அப்ப நான் சொல்ற இடத்துக்கு தான் போகணும், உனக்கு சம்மதமா? நம்பிக்கை இல்லையா சார்? நம்பிக்கை உன் மேல, ஒருவேளை கொஞ்ச நாள் கழிச்சு உன் மேல வரலாம், இப்ப நிச்சயமா இல்ல. சரி சார், நீ காட்டுற திசைக்கு போறேன், ஆனா இப்போதைக்கு அவகாசம் வேணும். இன்னும் என்ன? எனக்கு கண்ணால கட்டணும், தேவைக்கு காசு கொஞ்சம் வேணும், ரெண்டு மாசம் உழைக்கணும். கல்யாணம்லாம் முடிவாகிருச்சா? எனக்கெல்லாம் பத்திரிக்கை வைப்பியா? இன்னும் அவளுக்கே சொல்லல சார், அவ படிக்கணும்னு ஆசைப்பட்டா, அதான் யோசனை. நீ மெட்ராஸ் போ, உனக்கு எல்லா வசதியும் நான் ஏற்பாடு பண்றேன், ஆனா உன் வயிற்றுக்கு நீ தான் உழைக்கணும். திருப்தி என்ற மேஜையில் கைகள் இரண்டையும் ஓங்கி அடித்தபடி எழுந்தவன், கிளம்புறேன் சார். அப்புறம் இந்த விஷயம் என்ன தவிர வேற யாருக்கும், அதாவது நான் கட்டிக்க போறவளுக்கு கூட தெரியக்கூடாது. இது ஆம்பளை ஆட்டமா மட்டும்தான் இருக்கணும்னு நம்புறேன். வரேன், சீக்கிரமே பார்க்கலாம் என்றவனை அனுப்பி வைத்தார். சந்திரகாந்திடம் பேசிவிட்டாலும் ஒரு நேர்மையான அதிகாரியை நம்ப முடியுமா என்ற சந்தேகம் அவனுள் இருந்து கொண்டே இருந்தது கடைசி நிமிடம் வரை. இருந்தாலும் இந்த சந்தர்ப்பத்தை நழுவவிட முடியாது என்று நினைத்தான். அவரிடம் பேசிவிட்டு வந்த அடுத்த வாரமே தபுவை திருமணம் செய்து கொண்டான். அவர்கள் இருவருக்குள் இருந்த காதலுக்கு குறையவில்லை. என்றாலும் அவன் இம்முறை தன்னால் முடிந்தவரை சம்பாதிக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் இருக்க அவனது அட்டூழியங்கள் சற்றே அதிகமாக இருந்தது. சந்திரகாந்த் அவனது நடவடிக்கைகளை தனது நெருங்கிய வட்டத்தின் மூலம் ஆராய அவர்களுக்கு அவனது நடவடிக்கைகள் புரியவில்லை என்றாலும் அவருக்கு புரிந்து கொண்டுதான் இருந்தது. அவன் பொய் சொல்லவில்லை என்று புரிந்து கொண்டார். அவர் உதவவில்லை என்றாலும் அவன் சீக்கிரம் இங்கிருந்து கிளம்பி விடுவான் என்ற எண்ணம் அவருள் வலுப்பெற நல்லவனாக திருந்த நினைக்கும் அவனுக்கு தான் வாய்ப்பு கொடுத்ததாக இருக்கட்டுமே என்று அவரது மனசாட்சி அவருடன் வாதிட்டது.
இறுதியில் ரங்கனின் உறுதி வென்றது என்று சொன்னால் மிகையாகாது. ரங்கனை வீட்டில் வந்து சந்தித்து அவனுக்கு உதவுவதை குறிப்பாக உணர்த்தினார். அவர்கள் திட்டப்படி வீடு எரிந்த நாள் ராத்திரி ஊரே அடங்கிய பின் வெளியே சென்ற ரங்கன் வீட்டிற்கு இரண்டு சடலங்களுடன் வந்தான். தபுவிற்கு பயமும் திகைப்பும் சேர்ந்து கொள்ள அவன் கேட்டதெல்லாம் ஒரே ஒரு கேள்விதான். என்ன நம்புறியாப்புல என்ற ஒரு கேள்வியில் அவன் சொன்ன எல்லாவற்றையும் செய்தாள். அவளது தாலியை கேட்க எந்த யோசனையும் இல்லாமல் அவள் கழட்டி கொடுத்த பின் வெறும் மஞ்சள் கட்டிய கயிறை தாலியாக அவளுக்கு அணிவித்துவிட்டு வீட்டில் தேவையான பொருட்களை எடுக்க அதற்குள் அந்த நடு இரவில் சந்திரகாந்த் அவர்கள் வீட்டிற்குள் வந்தார். தபுவின் திகைப்பிற்கு மேல் திகைப்பாக ரங்கனும் அவரும் கை குலுக்கிக் கொள்ள இரண்டு பிணங்களை எரித்துவிட்டு ரங்கன் தபுவுடன் ஊரை விட்டு வெளியேறினான். ஊர் எல்லையில் அவர்களை இறக்கிவிட்ட சந்திரகாந்த், பாப்போம் ரங்கா, நீ எங்க இருந்தாலும் உன் மேல எனக்கு ஒரு கண்ணு இருக்கும்னு மறக்காத. ரங்க செத்துட்டா சார், இவளோட புருஷன் மட்டும்தான் இனிமே நான். பிரமிப்புதான் எனக்கு. புடிச்ச பிள்ளைய கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்றது ஒன்னும் தப்பு தண்டால சார், நீயும் நானும் இதுல ஒண்ணுதான் என்றவனுக்கு தெரியும் சந்திரகாந்த் காதல் திருமணம் செய்து கொண்டவர் என்று. அவன் அவரை அணுகியதற்கு அச்சாரமே அவரது காதல்தான் என்று அவருக்கு தெரியுமா என்றால் அனுமானம் மட்டுமே. அவன் சொன்ன விதத்தில் அவர் சிரிக்க, பட்ட தண்ணி போட்டாலும் ஃபாரின் தண்ணி போட்டாலும் போதை ஒண்ணுதானே சார், இந்த ஏழைக்கத்தை எள்ளுருண்ட என் பொஞ்சாதி. இப்படி பேசி பேசிதான் உன்னையும் மயக்கிக்கிட்டானாமா ஆ என்று தபுவை பார்த்து சிரிக்க அவள் புன்னகை மட்டுமே சிந்தினாள். ரங்கனிடம் திரும்பியவர், எல்லாருக்கும் காலமும் இருக்கு, வாழ்க்கையும் இருக்கு. ஆனா அதை அழகா மாத்திர காதல் உன்கிட்ட இருக்கு, உன் வாழ்க்கையை இனிமையா மாத்திக்கோ என்று சொல்லி அவர்களை மெட்ராஸ் அனுப்பி வைத்தார். அவரது ஏற்பாட்டின்படியே இப்போது இந்த புது வீட்டின் கட்டாந்தரையில் தன் மனைவியுடன் நிம்மதியாக தூங்க ஆரம்பித்தான். ரங்கன் மேல் காவல்துறை நடவடிக்கை எடுக்க காத்துக் கொண்டிருக்கிறது ஒரு பக்கம். அவன் மாட்டிக்கொண்டாலும் அவனால் வேறு எதுவும் தகவல் வெளியே வரக்கூடாது என்று அவனை முடிக்க காத்துக் கொண்டிருந்தது அவனது இருள் உலகம். ஆனால் அவர்கள் எல்லோருக்கும் முந்தி ரங்கன் யோசித்திருந்தார். அவர்கள் எவருக்கும் தெரியாமல் பொறுமையாக நேர்த்தியாக தன்னிடத்தை விட்டுவிட்டு தனக்கானவளை தூக்கி கொண்டு பறந்து விட்டான். உண்மையில் வேலைக்காரன் மூளைக்காரன் தான்.